வணக்கம். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுன்னு நம்ம நிறைய பேசுகிறோம். ஆனால் உண்மையிலேயே அந்த நாடு எப்படி இருந்துச்சு, அந்த மன்னர், அந்த மக்கள் அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? எல்லாத்தையும் நான் கதை வடிவில் இந்த தொடரில் சொல்ல போகிறேன். கேட்கலாமா?
இந்த அவை என்னை மீண்டும் மீண்டும் அழைத்து கொண்டே இருக்கிறது. அதற்கு முதலில் நன்றி. ஆஹ் நான் புலவரை தேடும் பாடல்கள் அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்கேன். அதனால அப்படின்னா இந்த பாடல்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்காகவே முதல்ல ஒரு பாடலை, அது கதை வடிவுல தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன் சொல்ல போறேன் உங்களுக்கு. அந்த பாடல் ஒரு எடுத்துக்காட்டு, எதற்காக இந்த புலவரை நாம் தேடுகிறோம் அப்படிங்கிறதுக்காக. இந்த கதை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது, கிட்டத்தட்ட சங்க காலத்துலதான் சங்க காலத்துலதான். அந்த காலத்தில் வாழ்ந்த சோழ மன்னன், பேரு தெரியல, சோழ மன்னன், ஒரு மன்னன் அந்த காலத்தில் வாழ்ந்தவர். அவருக்கு பிறந்த நாள் வருது. மன்னனுக்கு பிறந்த நாள் அப்படின்னா ஊரே கொண்டாட்டமாகும்ல, விழா கோலம் பூணும் இல்லையா? அப்படித்தான் அந்த ஊர்ல இருந்த மக்கள் எல்லாரும் அவங்க வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி ஒட்டடை அடிச்சு எல்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணி தெருவெல்லாம் அலங்காரம் பண்ணி அரண்மனையெல்லாம் தோரணம் கட்டி எல்லாம் ஒரே கோட்டை மதில்கள் எல்லாம் அலங்காரம் பண்ணி இருக்கு. எல்லாரும் புத்தாடைகள்லாம் உடுத்திக்கிட்டு அன்னைக்கு ஊர் முழுக்க எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. மன்னரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காரு. மன்னர் மகிழ்ச்சியா இருந்தா என்ன தருவாரு? நிறைய பரிசெல்லாம் தருவாரு. அன்னைக்கு வந்தவங்களுக்கு எல்லாருக்கும், அந்தணர்களுக்கெல்லாம் பசுக்களையும் பொன்களையும் பொன்னையும் பரிசாக தந்தாராம். புலவர்களுக்கெல்லாம் பெரிய பெரிய யானைகளை எல்லாம் பரிசா தந்தாராம். இப்படி வந்தவர்களுக்கெல்லாம் அவர் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருந்தாரு. அன்னைக்கு ரேவதி நாள், அன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். ஆஹ் அந்த மாதிரி ஒரு புலவர் வந்து அவருக்கு வேண்டிய பரிசெல்லாம் அவர் வாங்கிட்டார். மன்னர்கிட்ட நிறைய பரிசு வாங்கிட்டார். அப்பா, என் பிரச்சனை இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு எனக்கு ஒரு பிழைப்புக்கு வழி கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அவர் போயிருக்கலாம் எல்லாரையும் மாதிரி. ஆனா அவர் மட்டும் போல. என்ன பண்ணாரு, சுத்தி பாக்குறாரு, ஊரெல்லாம் பாக்குறாரு, வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி அலங்காரம் எல்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த அலங்காரம் பண்றப்ப சுத்தம் பண்றப்ப ஒட்டடை அடிச்சிருப்பாங்கல்ல, அப்போ நம் வீட்டுக்குள்ள இந்த செவத்துல கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்திருக்கும்ல செலந்தி, அது அதோட கூட்டையும் அடிச்சு தூக்கி போட்டிருப்பாங்கல்ல. நாமெல்லாம் சந்தோஷமா இருக்கோம், மகிழ்ச்சியா இருக்கோம். ஆனா அந்த செலந்தி தான் வாழ்கிற வாழ்ந்து கொண்டிருந்த வீட்டை கூட இழந்து விட்டதே அப்படின்னு கவலைப்படுறாரு. இதுதான் இதுதான் தமிழ் சொல்லி தருகிற அறம். என் காரியம் முடிஞ்சிருச்சு, நான் சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்காம அடுத்த உயிரினம், ஒரு சின்ன உயிரினத்தை பார்த்து கூட கவலைப்படுகிற அந்த மனது இருக்கு இல்லையா, இது அந்த புலவருக்கு இருந்தது. அந்தணர் ஆவோடு பொன் பெற்றார், நாவலர் மந்திரம் போல் மாண்ட களிறு ஊர்ந்தார், எந்தை இளங்கிலை வேல் கிள்ளி ரேவதி நாள் என்னோ சிலம்பி தன் கூடு இழந்தவாறு அப்படின்னு எழுதினார். இந்த புலவர் எழுதிய பாடல்களைத்தான் இன்னைக்கு நாம கேட்க போறோம். யார் இந்த புலவர், இதை எழுதினவர் யார்?
இந்த புலவர் நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் வாழ்ந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இன்றைய வஞ்சி என்று சொல்லப்படுகிற, அன்றைய கொச்சி என்று சொல்லப்படுகிற அந்த சேர நாட்டில் பட்ட அந்த சேர நாட்டில் அவர் வாழ்ந்தாராம். அவருக்கு வந்து அப்படியே கவிதை கொட்டுமா, எதை பார்த்தாலும் அவர் ஒரு கவிதை எழுதுவாராம், ஒரு பாட்டு எழுதுவாராம். எல்லாரும் அவரை வந்து இதை பத்தி ஒரு காட்சியை பார்த்துட்டாங்கன்னா இதை பத்தி ஒரு பாட்டு எழுதுங்களேன், இதை பத்தி ஒரு பாட்டு எழுதுங்களேன் அப்படி கேட்டே இருப்பாங்களாம். அவரும் சேர மன்னனை பத்தி, நாட்டை பத்தி, அந்த நாட்டு பெண்களை பத்தின்னு ஏகப்பட்ட பாட்டு, ஒரு நாளைக்கு ஒரு பாட்டாவது அவர் எழுதிடுவாராம். இப்படியே ஒண்ணு ரெண்டு மூணு வருஷம் அவர் தொடர்ந்து பாட்டு எழுத எழுத கடைசியா பார்த்தா, கணக்கு பண்ணி பார்த்தா தொள்ளாயிரம் பாடல்கள் வந்துருச்சாம். ஆஹா, தொள்ளாயிரம் பாடல்கள் வந்துருச்சு, இது எல்லாத்தையும் நம்ம தொகுத்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சேர மன்னனுடைய அவையில் அந்த பாடல்கள் சேர தொள்ளாயிரம் அப்படிங்கிற பேர்ல வெளியிடப்பட்டுருச்சு. அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப அவர் சோழ நாட்டுக்கு போறாரு. அங்க உறையூருக்கு போறாரு. அங்க போய் கொஞ்சம் வருஷம் அவர் தங்கி அங்க உள்ள சோ சோழ மன்னனை பற்றி, அந்த நீர் வளத்தை பற்றி, அந்த நாட்டினுடைய அழகை பற்றி, அந்த மன்னனுடைய போர்க்களத்தை பார்த்து, வீரர்களை பார்த்து, எல்லாத்தையும் பார்த்து பாட்டு எழுதுறாரு. இவருக்கு தான் எதை பார்த்தாலும் பாட்டு வருமே. அது ஒரு கொஞ்சம் வருஷம் கழிச்சு அது ஒரு தொள்ளாயிரம் பாடல்கள் ஆயிருச்சு. இப்போ அதை வந்து சோழ தொள்ளாயிரம் அப்படிங்கிற பேர்ல வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியா அவர் பாண்டிய நாட்டுக்கு வர்றார், மதுரைக்கு வர்றார். அங்க கொஞ்சம் கூட நாட்கள் அவர் தங்கியிருக்கிறார். சில வருஷங்கள், பல வருஷங்கள் அவர் மதுரையில தங்கியிருக்கிறாரு. அங்கேயும் அவர் வந்து கொற்கை துறைமுகத்துக்கு போறாரு. அந்த மதுரை மாநகரின் அஹ் அழகை, அந்த அந்த கொற்கை துறைமுகத்தின் முத்து வளத்தை, அங்கே நடக்கும் வாணிபத்தை எல்லாத்தையும் பார்த்து அவர் வந்து பாட்டு எழுதினாரு. அது ஒரு தொள்ளாயிரம் பாடல்களா சேர்ந்த உடனே அதான் பாண்டிய தொள்ளாயிரம் அப்படிங்கிற பேர்ல வெளியிட்டாங்க. கடைசியா இப்ப சேர தொள்ளாயிரம், சோழ தொள்ளாயிரம், பாண்டிய தொள்ளாயிரம் எல்லாம் சேர்த்து இரண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் எழுதியாச்சு. இதத்தான் நம்ம இன்னைக்கு முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிற பேர்ல நம்ம கிட்ட அது ஒரு இலக்கியமா இருக்கு. சரி, இந்த இரண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள்ல எத்தனை பாட்டு நமக்கு கிடைச்சு? இந்த காலப்போக்குல சில பாடல்களை நாம் இழந்து விட்டோம் இல்லையா? இழந்தது போக நமக்கு கையில எத்தனை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? நாம எவ்வளவு இழந்திருப்போம்? ஒரு நூறு இழந்திருக்கலாமா? ஒரு இருநூறு, ஒரு ஐநூறு இழந்துட்டு ஒரு அட ஒரு ரெண்டாயிரம் பாட்டாவது நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னா இல்ல. இந்த இரண்டாயிரத்தி எழுநூறு பாடல்களில் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது வெறும் நூத்தி எட்டு பாடல்கள் தான். பேருதான் முத்தொள்ளாயிரம், பாடல்கள் வெறும் நூத்தி எட்டு தான். ஒவ்வொன்றும் மணி மணியான பாடல்கள். இந்த நூத்தி எட்டு பாடல்களுக்கு ரசிகமணி டி கே சி ஐயா அவர்கள் உரை எழுதியிருக்காங்க. அவ்வளவு அருமையா எழுதியிருப்பாங்க. அவங்களுடைய உரையின் துணையோட இந்த முத்து முத்தான முத்தொள்ளாயிர பாடல்களை ஒரு சிலவற்றை தேர்ந்தெடுத்து ஒரு கதை போல நான் உங்ககிட்ட சொல்ல போறேன்.
அடுத்த வாரம் சேர நாட்டின் அழகுடன் உங்களை சந்திப்பேன். நன்றி.